Welcome to Asiya சமையல். இன்று இந்த கோடைக்கு ஏற்ற குளு குளு டெசர்ட் மாம்பழ ஸ்ரீகந்த் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நிச்சயம் செய்து பாருங்கள்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. முதல்ல மாம்பழத்தை தோல் சீவி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நல்ல இனிப்பான மாம்பழமாக இருந்தால் இந்த ஸ்ரீகந்த் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாம்பழத்தை இப்படி அழகாக தோல் நீக்கிக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ணி எடுக்கணும். நான் 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய மாம்பழமாக இருந்தால் ஒன்றே போதும். 2 பேருக்கு பரிமாறுற மாதிரி நாம் செய்ய போகிறோம் இன்றைக்கி. நான் வாங்கின மாம்பழம் பாதாமி, அதனால் பாதாம் கலரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல நீங்கள் இனிப்பாக கலராக இருக்கிற மாம்பழமாக வாங்கிக்கோங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். எனக்கு இந்த மாம்பழம் தான் கிடைச்சிது. ஸோ நான் இதை வச்சு பண்ண போகிறேன். இப்போ மாம்பழம் கட் செய்து ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, அந்த கொட்டையை கூட விட மனசு இல்லை, அதனால் சாப்பிட்டுட்டேன் நான். இப்போ மாம்பழ கூழ் எடுத்துக்கலாம். பாதி மாம்பழத்தை நான் இப்படி பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாதாம் பிஸ்தா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். ஊறி தோல் நீக்கி அது தயாராக இருக்குது. தயிர் 4 மேஜை கரண்டி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் கெட்டி தயிராக இருக்கணும். அதுக்கு 1 to 2 மேஜை கரண்டி சீனி போடலாம், உங்கள் இனிப்பு சுவைக்குத்தக்க. ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அதை நல்லா பீட் பண்ணிக்கணும். சீனி நல்லா தயிரோடு கலரணும். அப்புறம் இந்த மாம்பழக்கூழ் சேர்த்துக்கலாம். மாம்பழக்கூழ் 2 மேஜை கரண்டி குவியலாக அல்லது கூட கூட சேர்க்கலாம் நீங்கள். அப்புறம் 4 சாஃப்ரான் இதழ் போட்டு கரைச்ச பால் கொஞ்சம் சேர்க்குறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா கலந்து அடித்து க்ரீமி ஆகிற வரைக்கும் கலந்து அடிச்சுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ க்ரீமாக இருக்கணும். நல்லா சூப்பராக இப்போ தயாராகிடுச்சு. இப்போ நம்ம 2 பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு பவுலில் 4 to 5 மேஜை கரண்டி ஊற்றிக்கோங்க. கெட்டியாக இருக்கணும்.
இப்போ நறுக்குன மாம்பழ துண்டுகளை மேலே அலங்கரிச்சிடலாம். அப்புறம் பிஸ்தா பாதாம் பருப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு மாம்பழ ஸ்ரீகந்த். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இதை சாப்பிடும்போது அப்படி தொண்டைக்குழியிலேருந்து வயிறு வரைக்கும் குளு குளுன்னு இருக்கும். சுவையும் அட்டகாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங். Kindly subscribe. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது.